Seethasuresh YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்களை இந்த பதிவின் மூலியமாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பயிற்சி பலன்களை பார்ப்போம். அது எல்லாம் கொடுத்துட்டு அடுத்து யோக சனி காலம்னு ஒன்று கொடுப்பார் பாருங்க. அப்போ குருவும் வக்ரமாயிட்டாரு, அஷ்டமத்து சனியில வேற இருக்கேன் என்று புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். ஜனன ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருந்தால் அவர்களுக்கு இரட்டை பலன்களை கொடுத்து யோகத்தை தரும், அள்ளி கொடுக்கும். குரு வக்ர காலத்தில் செயல்படாது. காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அஷ்டமத்து சனியோட காலம் முடிவடையும் போது உங்கள் வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஒரே தெய்வம் கடகராசியின் தெய்வம் பொற்காலம் என்பது தொடங்குது. தேர்தலில் கூட கடகராசிக்காரர்கள் நிறைய பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வருவாய் வரும், பணம் வரும், நகை வரும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை அற்புதமாக இருக்கு. கடகராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இப்ப நடந்துகிட்டு இருக்கார், லாபத்தை கொடுக்கிறார். அஷ்டமத்து சனி. இந்த அஷ்டமத்து சனியை நினைத்து கஷ்டப்படக்கூடாது. அஷ்டமத்து சனினா என்ன அர்த்தம்னு ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ளுங்க. அஷ்டமத்து சனி, ஏழாம் இடத்து சனி, ஆறாம் இடத்து சனி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஏழரைன்னு சொல்றது. ஆறாம் இடத்து சனி, ஏழாம் இடத்து சனி. ஆறாம் இடத்து சனி கடன், சத்ரு, ரோகம். ஏழாம் இடத்து சனி கண்ட சனி, வாழ்க்கை துணையோடு சண்டை, பார்ட்னரோடு சண்டை. அஷ்டமத்து சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று ஏழரை சனியில் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை மொத்தமாக கொடுப்பார். ஆனால் அது எல்லாம் கொடுத்துட்டு அடுத்து யோக சனி காலம்னு ஒன்று கொடுப்பார் பாருங்க. ஒரு 7.5 வருஷம் அடித்து தூக்கிட்டு போயிடுவார். அப்போ படியேறி போனால் தான் முருகனை பார்க்க முடியும் மலை மேலே. அதே போல் இந்த அஷ்டமத்து சனியில் கஷ்டப்பட்டால் மட்டுமே அடுத்து யோக சனி காலம் என்று 2025 டிசம்பருக்கு மேலே உங்களுக்கு தொடங்கும். அந்த 7.5 ஆண்டுகள் அள்ளி கொடுப்பார்களே, அதை அனுபவிக்க முடியும். அதனால் இப்போ கஷ்டப்படக்கூடாது. இது உங்களை செதுக்கிக் கொள்வதற்கு, உங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த அஷ்டமத்து சனி காலம் என்பது இருக்கிறது. அவற்றில் குரு பலம் என்பது உங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது, உங்களை சில நல்ல விஷயங்களில் செயல்பட வைக்கிறது, சமாளிக்க வைக்கிறது. அவையெல்லாம் அக்டோபர் 15 குரு வக்ரகாலத்தில் செயல்படாது. அப்போ குருவும் வக்ரமாயிட்டாரு, அஷ்டமத்து சனியில் வேற இருக்கேன் என்று புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். அதில் வந்து அக்டோபர் 15 நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சனி வக்ர பலம் இருக்குது. நவம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே சனி பலமும் குறைஞ்சிரும், அதே போல் குரு பலமும் குறைஞ்சிரும். இது ரெண்டும் சேர்ந்து சில பின்னடைவுகளை தந்து நிதானத்தை தரும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு, நிதானம். நீ எதெல்லாம் தவறு செஞ்ச எதெல்லாம் திருத்திக்கணும், வருமானத்திற்காக எந்த தவறு செஞ்ச அதெல்லாம் திருத்திக்கிற அப்படின்னு உங்களை செதுக்கிக் கொள்வதற்கு, உங்களை புரிந்து கொள்வதற்கு, உங்களை ஆய்வு செய்து கொள்வதற்கு, சுய மதிப்பீடு செய்வதற்கான காலம். ஜோதிடத்தை நீங்கள் அந்த அளவு தான் எடுத்துக்கணும். ஜோதிடம் என்பது இந்த நேரத்தில் இதெல்லாம் வருது, அடுத்த நேரத்தில் ஏன் வரல, அப்போ நம்ம என்ன தவறு செய்தோம் என்று புரிந்து கொண்டு உண்மையான இறை வழிபாடு, உண்மையான புரிதல் அதற்காக பயன்படுத்திக் கொள்ளணும். இப்போ இந்த வக்ரகாலம் என்பது உங்களுக்கு கடகராசியில் பிறந்து ஜனன ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருந்தால் அவர்களுக்கு இரட்டை பலன்களை கொடுத்து யோகத்தை தரும், அள்ளி கொடுக்கும். வருவாய் வரும், பணம் வரும், நகை வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாம் வரும். அதே சமயத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு நார்மலாக இருக்கிறார் என்றால் இப்போ நீங்கள் நல்ல பலன்களை குரு மூலியமாக அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் குரு கொடுத்தாலும் சனீஸ்வர பகவான் நிலைப்புத்தன்மையின் காரகன் சனீஸ்வர பகவான் தான். அவர் வந்து அஷ்டமத்து சனியாக இருப்பதால் முழுமையான பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியல. இருந்தாலும் குரு பலத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் இருக்கீங்க. ஆனால் குரு வக்ர காலத்தில் அந்த பலனானது கொஞ்சம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் பிப்ரவரி 11க்கு மேலே திருப்பி குரு நல்ல நிலைக்கு வந்து விடுவார். 2025 டிசம்பருக்கு மேலே அஷ்டமத்து சனியும் நிறைவு பெற்றுவிடும். மிகப்பெரிய வாய்ப்பு கிடைப்பதற்கு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அஷ்டமத்து சனியோட காலம் முடிவடையும் போது உங்கள் வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயப்படவே தேவையில்லை, மிக சிறப்பாக இருக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி வரக்கூடிய மார்ச் மாதமே சனி அஷ்டமத்து சனி நிறைவு பெறுகிறது. அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட தாக்கமானது முழுமையாக குறைந்துவிடும், பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் குருபலமானது குரு வக்ர பயிற்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த குரு வக்ர பயிற்சியில் ஏன் நான் வந்து சனீஸ்வர பகவானை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறேன் என்றால் அவர் தான் உங்களை வந்து அஷ்டமத்து சனியில் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார். குரு வக்ர காலம் என்பது உங்களுக்கு வந்து சில பின்னடைவுகளை தந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் குரு வக்ர காலத்தில் கடகராசியாக இருப்பவர்கள் கண்டிப்பாக திருவானைக்காவல் போங்க. நீங்கள் கடகராசியில் பிறந்தாலே திருவானைக்காவல் போயிடணுங்க. நீ ராசி, நீ கடகராசியாகவோ கடக லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி பார்த்தே தீரணும். வேற ஆப்ஷனே இல்லை. உனக்கான தெய்வம் அவர்கள் தான். நேராக போங்க. ஜம்புகேஸ்வரர் நவதுவாரத்தின் வழியாக 9 துவாரம் இருக்கும். நவதுவாரத்தின் வழியாக பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா தண்ணிக்குள்ளார இருப்பார். நீர் ஸ்தலம், நீர் ராசி. நீங்கள் ஜம்புகேஸ்வரரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தாய் உங்களுடைய ஒரே தெய்வம் கடகராசியின் தெய்வம் அகிலாண்டேஸ்வரி, சந்திராஷ்டம நாயகி. சந்திராஷ்டமம் கேள்விப்படுறோமே, அந்த சந்திராஷ்டம நாயகி யார்? அகிலாண்டேஸ்வரி தான். நீ உலகத்தில் எந்த மூலையில் பிறந்திருந்தாலும் சந்திராஷ்டம நாயகியாக இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை ஒரு மகிழம்பு மாலை வாங்கி போடுங்க. இல்லைன்னா மகிழம்பு கிரீடு மாதிரி செஞ்சு விற்பாங்க. அதை வாங்கி அவரோட தலையில் வச்சுட்டு தாயே என் தெய்வமே என்று வழிபட்டு வரும்போது எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாய் எப்படி குழந்தையை காப்பாற்றுவாளோ அதே போல் உங்களை காப்பாற்றி அரவணைத்து உங்கள் வாழ்க்கையை இனிமையாக்கி விடுவாள். இந்த வக்ரகாலமாக இருக்கட்டும், சனி அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த ஒரு கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு திறன் அகிலாண்டேஸ்வரிக்கு உண்டு. அனைவரும் கடகராசியாகவோ கடகலக்னமாக பிறந்திருந்தால் கண்டிப்பாக திருவானைக்காவல் சென்று, திருச்சி திருவானைக்காவல் சென்று அகிலாண்டேஸ்வரியை வழிபட்டு அவருடைய அருளாசி கிடைக்கப்பெற்று துன்பங்களில் இருந்து நீங்கி இன்பமாக வாழ்வதற்கான வழியை தேடிக்கொள்ளுங்கள். இந்த அஷ்டமத்து சனியில் கஷ்டத்தை அனுபவித்து நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரிந்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய யோக சனி காலத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத நல்ல வாய்ப்புகளை, நல்ல வாழ்க்கையை ஜம்புகேஸ்வரரும் அகிலாண்டேஸ்வரியும் உங்களுக்கு வழங்கி விடுவார்கள். அரசியல் தளத்தில் உள்ளவர்கள், கடகராசியில் பிறந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இருப்பார்கள். நிறைய அரசியல்வாதிகள், பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள், தலைமை பண்புக்கான ராசி கடகராசி. அதனால் அவர்களுக்கான காலம் பொற்காலம் என்பது தொடங்குது. வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட கடகராசிக்காரர்கள் நிறைய பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2025 டிசம்பர்லேருந்து யோகசனி காலம் என்பது தொடங்குது. அதனால் இப்பயே உங்களை சரியாக செதுக்கி கொண்டு உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கான நேரமாக இதை செலவிடுங்கள். அனைவரும் அகிலாண்டேஸ்வரியை வணங்கி அருளாசி கிடைக்கப்பெற்று நலமாக வாழ வாழ்த்துக்கள்.